ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? அது நம்ம மசாலா வச்சு முட்டை தொக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி ஒன்றே ஒன்று அரைச்சி ஊற்றணும் நல்லா கத கதன்னு. அப்போ தான் அந்த மசாலாலாம் முட்டையில் ஏறி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மசாலா போட்டேன். அப்புறம் மல்லிப்பொடி மிளகாய் பொடி அவ்வளோதான் போட்டு முட்டையை வேக வச்சு போட்டு பரட்டி கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வத்த குழம்பு. ஸோ நம்ம வத்த குழம்பு பொடி வச்சு செஞ்சது சூப்பராக இருக்கும். நான் வந்து நம்ம வத்த குழம்புல பார்த்திங்கன்னா இது இருக்கும், மணத்தக்காளி வத்தல் போட்டிருப்பேன். பட் என்கிட்ட கொஞ்சம் சுண்டக்காய் வத்தல் இருந்ததா அதுவும் வந்து வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் போட்டு வதக்குனேன். ஸோ இந்த வத்த குழம்பு பொடி நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு. நீங்கள் தாளிப்புலாம் கொடுக்க வேணாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டு கடுகு போடாதீங்க. ஓகே, எல்லா தாளிப்பும் வெந்தயம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ எண்ணெய் ஊற்றி பூண்டு தட்டி போட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் தட்டி போடலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது, ஆனால் க இது உரிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஓகே, ஸோ இது வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வத்தலும் போட்டு அதுலேயே இந்த மணத்தக்காய் இது சாரி சுண்டக்காய் வத்தல் போட்டு அதுவும் கொஞ்சம் வதக்கிட்டு இதிலே வேணுன்னா நீங்கள் காய் கூட போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போடலாம், நம்ம விருப்பம். போட்டு எல்லாம் வதக்கிட்டு அப்புறம் தக்காளி அரைச்சேன், ஒரு லைட்டாக கொர கொரன்னு ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சதும் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம வத்த குழம்பு பொடி வந்து மூணு டு நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரட்டிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றணும். இதுலேயே இந்த வத்த குழம்பு பொடியிலே புளி இருக்குது, பட் கொஞ்சமாக, பட் அவசரமாக நீங்கள் செய்கிறதா இருந்தால் புளி கூட கரைச்சி ஊற்றணும். ஸோ அவ்வளோதான். நல்லா கூட்டி வச்சு எண்ணெய் மிதக்க மிதக்க அப்படியே கத கதன்னு வரும்போது இதை எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது நியூ இயருக்கு வந்து நம்ம பரங்கிக்காய் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். ஸோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதை அப்படியே வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சிம்பிள் டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இதில் ஒரு ஸ்பெஷல் போட்டேன், அதுவும் சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அப்புறம் காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு எல்லாம் தாளிச்சிட்டு இந்த காயும் போட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டேன். அப்படியே கம கமன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக இன்னொரு சீக்ரெட் என்ன போட்டேன்னா இந்த பரங்கிக்காய் பொரியலில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை. ஏன்னா இந்த பரங்கிக்காயில் சுத்தமாக டேஸ்ட்டே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை போட்டேன். ஓகே, அவ்வளோதான். அப்புறம் இதோட வந்து நமக்கு என்னது இது சோறு, அவ்வளோதான். சூடு சூடாக சோறு. ஸோ இன்றைக்கி இதுதான் நம்ம சமையல். இதில் போட்ட எல்லா மசாலாவும் நம்ம மசாலா. ஏதோ நீங்கள் என்கிட்ட மசாலா வாங்கணுங்கிறதுக்காக சொல்ல, நிஜமாக சொல்கிறேன். இந்த வத்தக்குழம்பு இப்போ நான் சொன்ன ஸ்டைலில் இந்த பொடி போட்டு வத்தக்குழம்பு பொடி போட்டு வச்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கும் வேணும்னா நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. So love you all, love you all, bye bye.